அகநானூறு சங்ககால தமிழ் இலக்கியத்தின் அழியாத பொக்கிஷம். மனிதன் அனுபவிக்கும் உள் உணர்வுகளை அன்பு, பிரிவு, ஏக்கம், சந்திப்பு, நெகிழ்ச்சி போன்ற அனைத்து நிலைகளையும் கவிதை வடிவில் உயிர்ப்பிக்கும் அற்புத தொகுப்பே அகநானூறு. மொத்தம் நானூறு பாடல்களைக் கொண்ட இந்த நூல் தமிழரின் அகவியல் வாழ்க்கையை நம் கண்முன்னே நிறுத்துகிறது. அந்தக் காலத்தில் காதல் என்பது வெறும் சொல்லல்ல. ஒரு பயணம், ஒரு உறுதி, ஒரு காத்திருப்பு. ஆணும் பெண்ணும் வாழ்ந்த இயற்கை சூழல்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஒவ்வொன்றும் ஒரு உணர்வை பிரதிபலித்தன. அகநானூறு பாடல்கள் இந்த ஐந்து திணைகளிலும் மனித உணர்வுகளை அதிநவீன கலை போல் வரைந்தன. என் ஒரு காதலனின் காத்திருப்பு, ஒரு காதலியின் நெஞ்சில் எழும் ஏக்கம், பிரிவு காலத்தில் மனதில் உதிக்கும் அச்சம், மீண்டும் சந்திக்கும் சந்தோஷத்தின் அதிர்வு, இவை அனைத்தையும் மிக நுணுக்கமாக பதிவு செய்தது இந்த நூல். ஹோ கவிஞர்கள் மனித மனதை எந்தளவு ஆழமாக உணர்ந்திருந்தார்கள் என்பதை ஒவ்வொரு பாடலும் நிரூபிக்கிறது. அகநானூறு என்பது வெறும் பழங்கால கவிதை அல்ல. இன்றும் வாழும் உணர்வுகளின் கலைச்சேரி. இந்த காணொளியில் அகநானூற்றின் அழகையும் தமிழரின் அகவியல் பண்பாட்டையும் நம் முன்னோர்களின் வாழ்க்கை நுட்பத்தையும் எளிய முறையில் சித்தரிக்கிறோம். தமிழின் செழுமையை உணர்த்தும் இந்த இலக்கிய பயணத்தை நீங்கள் ரசிப்பீர்கள் என்று நம்புகிறோம். நோ. அகநானூற்றின் பெருமை, தமிழின் பெருமை, நம் மரபின் பெருமை இன்று மறுபடியும் உயிர் பெறட்டும்.